நம்ம கடவுளை வழிபடுறோம், அதுக்காக மூட நம்பிக்கையில் திகழ்த்து இருக்கக்கூடாது அப்படின்றது இங்கே இருக்கிற மக்கள் நிறையா பேருக்கு தெரியும். இன்றைக்கும் உனக்கு படிப்பு முக்கியமா இல்லை வந்து ஒரு கோயில் திருவிழா முக்கியமா அப்படின்னு கேட்டால், காப்பே கட்டியிருந்தாலும் சரி, அந்த காப்பு கட்டினதோட அன்றைக்கி திருவிழாவே இருந்தாலும் சரி, இல்லை அன்றைக்கி முக்கியமான ஒரு நிகழ்வாகவே இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்கிற எத்தனையோ பள்ளி குழந்தைகள், எத்தனையோ பெண்கள், ஆண்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் காலேஜுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தன்னோட திருவிழாக்களை கொண்டாடுவாங்களே தவிர்த்து திருவிழாக்கள் அந்த மாதிரியான மத வழிபாடுகளுக்காக தன்னோட அறிவை இழந்துட்டோ இல்லை தன்னோட படிப்பை இழந்துட்டோ யாரும் நிற்க போகிறது இல்லை. ஏன் அப்படி முன்னேறுறதுக்கான சூழலை உருவாக்குனது தான் திராவிட மாடல் அரசாங்கம். அப்படி ஒரு சூழலை கிரியேட் பண்ணணும்னு தான் அண்ணா வந்து கட்சியே ஆரம்பித்தார். அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற சூழலை ஏன் உருவாக்குனார் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு குடையின் கீழே எல்லாரும் இருக்கணும், ஆனால் இங்கே எல்லோருக்கும் எல்லாம் கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பினார். அதை தான் கலைஞர் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு திட்டங்களை நீங்கள் நீங்கள் எல் ஒவ்வொரு திட்டங்களை பாருங்களேன், எல்லோருக்கும் வீடு அப்படின்னு எல்லாரும் வீடு கூட இருக்கணும் அப்படின்னு ஈக்குவாலிட்டியாக இருக்கணும்னு நினச்சார். அடுத்து ஒரு குடிநீர் வடிகால் வாரியம் ஆரம்பித்து எல்லாருக்கும் ஈக்குவலாக தண்ணி போய் சேரணும் அப்படின்னு நினச்சார். அடுத்து வந்து வெறும் ஆண்கள் மட்டும் வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடாது, பெண்களுக்கும் அந்த வலிமை இருக்குது அப்படின்னு சொல்லி பெண்களையும் காவல்துறையில் அமர்த்தினார். அதுவும் முதல் பட்டதாரி சலுகைலாம் ஒரு வறுமையின் கீழ் நீ இருக்கிற அப்படின்னா நீ என்ன சாதியாக வேணாலும் இரு, ஏன் நீ வந்து மோஸ்ட் பார்வர்டு கிளாஸ், அதாவது நீ வந்து ஒரு அவா கூட்டமாக கூட இருந்தாலும் சரி, நீ ஐயராக இருக்கலாம் ஐயங்கராக இருக்கலாம், நீ வந்து வறுமையின் கீழே இருக்கிறியா உனக்கும் அந்த முதல் பட்டதாரி சலுகை இருக்கும் வா. ஏன்னா உன் வீட்டில் யாருமே படிக்கல, நீ முதல்ல பட்டம் வாங்குற அப்படின்னா உனக்கு ஒரு சலுகையை கொடுத்து அவனை படிக்கிறதுக்கு தள்ளிக்கிட்டே இருந்த. இதெல்லாம் தொடர்ந்து கலைஞர் செஞ்சனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு மித்த மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய அறிவியல் ரீதியாகவும் மிகப்பெரிய படிப்பறிவு மிக்க ஒரு மாநிலமாக உருவாகியிருக்கு. படிப்பறிவு மிக்க மாநிலமாக உருவாகியிருக்க இந்த ஒரு தமிழ்நாட்டில் நீங்கள் மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறதுன்றது ரொம்ப கூமுட்டத்தனமானது. அதை பண்ணாதீங்க. மதம் வந்து என்றைக்குமே வந்து ஒரு மனுஷனுக்கு துருப்புச்சீட்டாக இருந்துடக்கூடாது. அது அவனோட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை அப்படியே விட்டுருங்க. அதை அவன் பார்த்துப்பான், அவனுக்கு தெரியும் எந்த சாமியை கும்பிடணும் எந்த சாமியை கும்பிடக்கூடாது, எப்படி சாமியை கும்பிடணும் எப்படி சாமியை கும்பிடக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும். இன்னொன்று, அவன் சாமி கும்பிடுற விஷயங்களை வச்சு இதில் நம்மளாம் இந்து, நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இங்கே எந்த அநீதியுமே இழைக்கப்படலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வீதிக்கு ஒரு கோயில் இருக்குது. இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு அடிபட்டாலும் ஐயோ சாமி அப்படின்னு சொல்கிறதும், இல்லை ஏதாச்சும் ஒரு செகண்டில் கூட சாமி என்னை காப்பாற்று அப்படின்னு கடவுளை கன நேரத்தில் யோசிக்கிற ஒரு ஆளுங்களாக தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. இதை நீங்கள் வந்து